நேற்று ஈவினிங்கே பிரண்டையும் முடக்கத்தான் கீரையும் நானும் சித்தியும் போய் வெளியில் போய் பறிச்சுட்டு வந்தோம். சித்தி காலையில் தோசை சுடுறதுக்கிறதுக்காக முடக்கத்தான் கீரையை மாவில் அரைச்சி ஊற்றிட்டு தோசையை வந்து ரெடி பண்ணிட்டாங்க. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சாப்பிட்றேன். ரொம்ப கசக்கும்னு நினச்சேன். ஆனால் டேஸ்ட்டு சூப்பராகவே இருந்தது இந்த முடக்கத்தான் தோசைக்கும் கார சட்னிக்கும். கூடவே ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன் சித்தி வீட்டில் நாட்டுக்கோழி வளர்க்குறாங்கன்னு சொல்லிட்டு. தினமும் ஒரு முட்டை வந்து எனக்கு மட்டும் வேக வச்சு கொடுக்குறாங்க சித்தி. அதையும் டிஃபன் கூடவே சாப்பிட்டு முடிச்சுட்டு எனக்கு வந்து புளி சாதம்னா ரொம்பவே பிடிக்கும். அதனால் சித்தி வந்து செஞ்சு கொடுக்க சொல்லியிருந்தேன். எனக்கு இந்த அளவுக்கு ப்ராப்பராக வந்து சூப்பராக செய்ய தெரியாது. சித்தி நான் வந்த ரெண்டாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா புளி சாதம் சிம்பிளாக கொஞ்சமாக செஞ்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. அதனால் வெயில் காலத்தில் சாப்பிடக்கூடாதுன்னு தெரியும், இருந்தாலும் ஆசை யாரை விட்டது அப்படின்ற மாதிரி தான். அதனால் சித்தி வந்து எனக்கு செஞ்சு கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. தொட்டுக்கிறதுக்கு நெத்திலி மீன் கருவாடு செஞ்சு கொடுத்தாங்க. 2-3 நாளாகவே ரொம்ப இருமலாக இருக்குன்றதால சித்தப்பா பனங்கற்கண்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி.